பண்ணிட்டீங்களா?
இல்லை சார்.
பண்ணிட்டீங்களா? என்ரோல் பண்ணிட்டீங்களா?
இப்பதான் கொடுத்துருக்கேன்.
ஆ, உட்காருங்க. அப்போ நீங்கள் வேலையை பாருங்கள், உட்காருங்க. அம்மா சீக்கிரமாக பண்ணுமா. உங்களுக்கு என்னம்மா இருக்குது?
ரேஷன் கார்டு
உட்காருமா. நீங்கள் ஃபஸ்ட்டு உட்காருங்க. ரேஷன் கார்டா இருந்தால் கண்டுபிடிச்சி சொல்லிவிடுவீங்க. நான் கூட நேற்று கேட்டேன், அப்புறம் எனக்கு கிடையாதுன்ட்டாங்க.
ஆ. அப்படியா?
ஆமாம்,
ஏன்?
என்னன்னு கேட்டால் ரேஷன் கார்டு நம்பரை கண்டுபிடிச்சி சொல்லி எல்லாம் கேட்டால் நான் வந்து இன்கம் டேக்ஸ் கட்டுறேன்னா கிடையாதுன்ட்டாங்க.
ஆ. அதனால காப்பீடு கிடையாதா?
அது கிடையாது, அது உண்மைதான்.
ஆஹா.
எனக்கு ஏதாவது வழியை பார்த்துக்கலாம், இன்னொருத்தருக்கு யாருன்னா பணம் கிடைக்கணும்ல.
ஆ.
அது
இன்கம் டேக்ஸ் கட்டுற அளவுக்கு பணம் இருக்குது, பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரியா?
அது ஒரு கணக்கு. அது இன்கம் டேக்ஸ் கட்டுறதுக்கு பெரிய பணம் இல்லை, 3 லட்சம் தானே கட்டணும். இப்போ
ஆஹா.
இவங்களும் ஐடி பேயா?
அவங்க ரேஷன் கார்டுல இருக்கவங்க யாரோ.
யார் இருக்காங்க வீட்டில்?
வீட்ல யாரும் என்ன ஒர்க் பண்றாங்க?
யாரும் இல்லை, நான் மட்டும்தான் இருக்கேன்.
நீங்க என்னமா இதுக்கு முன்னாடி வேலை செஞ்சுட்டு இருந்தீங்களாமா?
ஆ, எதுவும் வேலை செய்யல நான்.
இப்போ ரீசெண்டாக ஏதாச்சும் திங்ஸ் எதுவும் வாங்கியிருக்கீங்களா? கார், பைக் இல்லை டாக்குமெண்ட் ஏதாவது ரிஜிஸ்டர் பண்ணி?
அதெல்லாம் எதுவும் பண்ற வசதி கிடையாது. நான் வாடகை வீட்டில் இருக்கேன்.
நீங்க
அப்பா, அம்மா, தம்பி இருந்தாங்க.
தம்பி என்ன பண்றாங்க?
தம்பி இல்லை.
என்ன பண்ணிட்டு இருந்தாரு?
தம்பி வந்து இந்த கார் ஓட்டிக்கிட்டு இருந்தாரு. அப்புறம் ஆக்சிடென்ட்ல அவருக்கு மூளை ஒரு இதுவாகி எங்கே போயிட்டாருன்னு தெரியல. அப்பா முதல்ல இறந்துட்டாரு, அப்புறம் அம்மா இறந்துட்டாங்க. இப்போ 15 வருஷமா நான் இங்கே பூக்கடை சத்தத்தாண்ட தான் துணி தச்சுக்கின்னு வாடகை தனியாக இருக்கு.
தனியாக நீங்கள் இருக்கீங்களா? தனியாக இருக்கீங்களா? அப்புறம் என்னம்மா, அதெல்லாம் பண்ணி தான் ஆகணும். அம்மா இது அதெல்லாம் பண்ணி கொடுங்க, வேறு வழி இல்லை.
15 வருஷமா அரை கிலோ சர்க்கரை தான்,
போகாது.
அதெல்லாம் கிடையாது, பண்ணோம், பண்ணி ஆகணும் நீங்கள்.
அரை கிலோ சர்க்கரை தான் 15 வருஷமா வாங்கி
ஏம்மா என்ன இது கதையா இது? அதெல்லாம் கிடையாது, பண்ணுங்க சீக்கிரமா. என்ரோல் போடுங்க, போட்டு எனக்கு இது கொடுங்க, ரிசிப்ட் கொடுங்க, நான் பேசிக்கிறேன். உங்கள் ப்ராஜெக்ட் எடுக்கிட்ட நான் பேசிக்கிறேம்மா.
அவங்களுக்கு கார்டு இருக்கு சார்.
ம்,
கார்டு இருந்த கார்டை வந்து இப்போ பிளாக் பண்ணியிருக்காங்க ஐடி பேயருங்கிறதுக்காக.
யார் இப்போ எங்கே இருக்கிறாங்க
டிஎம்எஸ்ல தான் சார், அவங்க தான் சார் பிளாக் பண்றது. ஸோ இவங்களுக்கு லெட்டர் வாங்கி நாங்க அனுப்புவோம். அவங்க வெரிஃபை பண்ணிட்டு இருக்குன்னா ரிலீஸ் பண்ணி கொடுப்பாங்க, இல்லைன்னா என்ன ரீசன்றது சொல்லிடுவாங்க.
சார்?
பிளாக் பண்ணிட்டாங்க.
பிளாக் பண்ணல, ஒன்றும் பண்ணல.
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் சார்.
பண்ணிட்டாங்கம்மா. எங்களுக்கு இங்க காமிக்குது ஷோ ஆகுது.
இப்போ எங்கள் ஊரில் உங்களுடன் ஸ்டாலின் போயிட்டுருக்கு. திரும்ப நான் பேசிகிட்டு இருக்கேன். இதில் வந்து என்னென்னா, மருத்துவ காப்பீடு அட்டை வேணும்னு ஒருத்தவங்க வராங்க, ஒரு தாய். அவங்களுக்கு ஆல்ரெடி இருந்திருக்கு, பழசு கலைஞர் காப்பீட்டு திட்டம்னு இருக்குது, முதலமைச்சர் விரிவான அந்த காம்ப்ரஹென்சிவ் ஸ்கீம்னு இருந்திருக்கு. அவங்க அப்பா அம்மா தம்பி உயிரோடு இருந்தபோது அவரில் யாராவது ஒருத்தவங்க பேரில் அது எப்படின்னு தெரியல, ஐடி பெயர் காமிக்குது பொழுது. ஆனால் அவங்களாம் இறந்துட்டாங்க. இப்போ ரேஷன் கார்டு வந்து சிங்கிள் ரேஷன் கார்டாக தான் இருக்குது. மற்றவங்க உயிரோட கூட இல்லை, உயிரோட இல்லைல்ல.
இல்லைங்க
இப்போ கார்டும் வந்து ஒரு சிங்கிள் ரெசிடெண்ட்டாக தான் காட்டுது. இவங்களுக்கு கொடுக்கணும்னு கேட்டால் அது எப்பயோ ஒருத்தவங்க ஐடி என்ட்ரட், அது முடியாதுன்றாங்க. ஆ ஆ ஆ ஓ ஓகே ஓகே. இப்போ அவங்களோட என்ன அனுப்பினா டாக்குமெண்ட் உங்களுக்கு? ஆ okay, thank you sir, thank you sir, thank you thank you. நீ விடுமா, நீ நான் பார்த்துக்கிறேம்மா,
சார், அப்படியே அனுப்பும்போது அவங்களோட
சார்.
நீ கவலைப்படாதம்மா, நான் பார்த்துக்கிறேம்மா.
சார் அப்பா பேர் பெருமாள் தான் சார் வரும்.
அந்த பசங்கள்லாம் அதை தான்மா, நீ விடுமா, நான் பார்த்துக்கிறேம்மா நான், நீ கவலைப்படாதீங்க. இவங்கெல்லாம் இப்படி தான் நம்மளை இது பண்ணுறாங்க, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க. ஓகேவா? இது வந்து என்னென்ன சின்ன பசங்கள்லாம் இப்படி தான் இப்போல்லாம் என்ன பண்ணுறது நம்ம இல்லை. நான் இப்போ பாருங்கள் சென்னை அனுப்புகிறேன் உனக்கு, ஓகேவா?
பண்ணி கொடுங்க சார்.
இதோ அனுப்புகிறேம்மா உனக்கு, ஏம்மா நீ கவலைப்படுற?
அப்பப்போ கொஞ்சம் நெஞ்சு வலிக்குது எனக்கு, ஒரு இதுவாச்சு, அதனால தான் இங்கே போடுவாங்களான்னு கேட்க வந்தேன். அதை இது வந்ததுலேருந்து நான் எடுக்கலை.
ஆ
உடம்பு கொஞ்சம் நல்லா இருந்தது. உடம்பு நல்லா இல்லை, இது இருந்தால் உதவும் அப்படின்னு சொல்லி தான் வந்தேன்.
ஓகே, நான் பார்த்துக்கிறேன், இப்போ அனுப்பிச்சி விட்றேன், போதுமா?
சரிங்க சார்.
அனுப்பிச்சிட்டேன். அவர் சென்னையிலேருந்து ஆஃபீஸரு, ஸ்டேட் லெவலில் ஹெட்டு அவர் பார்த்து அனுப்புறேன்ட்டாரு.
ஆ ஆ ஆ
இவங்க அப்படி தான் விடுங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க, நம்ம பார்த்துக்கலாம், கிளம்பலாம், வாங்க போகலாம், பார்த்துக்கலாம், வாங்க போகலாம். இன்னும் தான் இருக்க சொன்னேன், அதோ இருக்காங்க பாரு, அவங்களா பாரு, அவங்களே தான். போ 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 போ, அவங்களே தான், அவங்களே தான், வர சொல்லு கூட்டுன்னு. அம்மா இங்கே வாம்மா, இங்கே வாம்மா, நான் எம்எல்ஏ பேசுகிறேன், நான் எம்எல்ஏ பேசுகிறேன், இங்கே வாம்மா, எம்எல்ஏ பேசுகிறேன், இப்படி முன்னாடி வாங்க வாங்க. முடிச்சாச்சு, இப்பயே சென்னையில் பேசி முடிச்சாச்சு.
ஆ ஆ ரொம்ப நன்றி சார்.
இந்த ரெண்டு குட்டிங்களும் செய்ய மாட்டேன்னாங்கல்ல, நம்ம செய்யாச்சு.
ஆமாங்க, முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
ஆமாம்,
ஆ
சார், அதுல எங்க ஹஸ்பண்ட் பேர்ல
அது ஒன்றும் இல்லையே.
ரெண்டு பேருக்கும் சேர்ந்து வருவாங்களா எப்படி?
மொத்த கார்டு எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை பேருக்கு தான் எப்பவுமே. மருத்துவ அட்டையை பொறுத்தவரை மொத்த பேருக்கும் சேர்ந்தம்மா, அப்படியே தான் ஆக்டிவேட் பண்ணியாச்சு உங்களுக்கு.
பண்ணியாச்சு சார். பாருங்க, ஓப்பன் ஆகுது, ஓப்பன் ஆயிடுச்சு, ஓப்பன் ஆயிடுச்சு.
பார்த்தீங்களா? போதுமாம்மா?
ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி சார்.
பிரிண்ட் அவுட் ஒன்று எடுத்து கொடுத்துருமா.
இதை இப்போ எடுக்கிறேன் சார்.
அது பிளாக் ஆகிருந்தது.
ஆ ஆ பிளாக் ஆயிருந்ததா?
இப்போ வந்து இப்போ ஓப்பன் பண்ணியாச்சு, ஆக்டிவேட் பண்ணியாச்சு.
ஆ,
ஓகேவா?
Okay sir.
அவ்வளோதான், முடிச்சாச்சு.
முன்ன 2 தடவை கொண்டாந்து கொடுக்கும்போதும் நானே அது என்னான்னு கேட்டேன்.
ஆ ஆ
இது காப்பீடு கார்டுமான்னு வீடு தேடி கொண்டாந்து கொடுத்தாங்க, வாங்கி வச்சேன், அவ்வளோதான்.
ஆமாம்,
வேறு எதுவுமே பொறுத்தாலும் அவங்களே கொண்டாந்து கொடுத்தே எனக்கு என்னான்னு தெரியாது, வாங்கி வச்சுட்டேன்.
எல்லாம் முடிச்சாச்சு முடிச்சாச்சு, கவலைப்படாதீங்க.
ஆனால் இப்போ தான் வயசானோடனே உடம்பு முடியல, காப்பீடு கார்டு வேணும்னு சொல்கிறதுனால இப்போ தான் தேடி வரேன்.
இல்லை இல்லை இல்லை, இப்போ வந்தது. இந்த பிரிண்ட் அவுட் எடுத்துன்னு வராங்க. பிரிண்ட் அவுட் எடுத்து உங்களுக்கு கையிலேயே கொடுத்துட்றோம், போதுமா?
ஆ சரிங்க சார்.
வாங்க, வாப்பா வா கிருஷ்ணா, என்ன வேணும்? நான் கொடுத்து விடு அந்த கடைசியில். பின் நான் பார்த்துக்கிறேன், அங்கே கடைசியில் கொடுத்துரு. ஆ, நான் வந்துடுறேன். இந்த வரேன். நளினி அம்மா வந்திருக்காங்க. என்ன ஏற்கனவே இருந்த மருத்துவ காப்பீட்டு அட்டை தானே இது?
ஆமாங்க, காப்பீட்டுக்கு தாங்க.
ஆ, என்ன ஆச்சு இது இப்போ ஏன்?
காப்பீடு கார்டு ரொம்ப நாள் வரவே இல்லை, வாங்கலை. அது இப்போ உடம்பு முடியல, காப்பீடு கார்டு வேணும்னு பதிவு பண்ண வந்தேங்க.
சரி,
அது இப்போ உங்கள் இதில் முடிஞ்சிச்சு.
இப்பயே முடிஞ்சிச்சா?
உங்கள் தயவால், உங்கள் இதுவால், நம்ம ஐயாவால்.
அவரால். ஆமாம், இது இப்பயே உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்.
ஆ சரிங்க.
ஆ, நடுவில் பிளாக் ஆகிருந்ததா?
ஆமாங்க, நடுவில் ஒரு 10 வருஷம் கார்டு இல்லைங்க.
ஆ ஆ
கார்டு இல்லாமல் கொஞ்சம் 2 தடவை ஹாஸ்பிட்டல் போகும்போது சிரமப்பட்டேன்.
ஆ,
அப்புறம் வாங்கலான்னா எங்கே போய் வாங்குறதுன்னு இருந்தேன். இந்த முகாம் வச்சதால் எனக்கு இந்த முகாம் வச்சதால் எனக்கு ரொம்ப நல்ல வசதியாக வாங்கிறதுக்கு நல்ல வழி கிடச்சிதுங்க.
நன்றி, தேங்க்யூம்மா.
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க.
நன்றிம்மா, தேங்க்யூம்மா, தேங்க்யூம்மா.
பெரிய லெவலில் பண்ணிட்டீங்க.
ஆ வாங்க.
ஆமாம், பெரிய ஐயாவுக்கும் ரொம்ப நன்றிங்க.
ஆமாம், அவர் தான்.
அவரு தான்.